ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா 11th bio zoology unit 5 பாடம் 5 செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல், இதுக்கான புக் பேக் ஆன்சர் மற்றும் கூடுதல் வினா தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற வினாலாம் முக்கியமான வினாக்கள், பொதுத் தேர்வில் கேட்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புள்ள வினாக்கள்னு சொல்ல போகிறேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு 4 லெசனுக்கு வீடியோ போட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பக்கம் 100 எடுத்துக்கோங்க. அதில் மதிப்பீடுக்கான 1 மார்க்கான ஆன்சர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சில புக்கில் வந்து பிரிண்டாக இருக்கும், ஒரு சில புக்கில் பிரிண்டாக இருக்காது. ஓகே, புது வருஷன் புக்கில் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி இதை பார்த்து குறிச்சிக்கோங்க. பயோசுவாலஜியை பொறுத்த வரைக்கும் புக் பேக் மட்டும் படிக்கக்கூடாது, ப்ளஸ் இன்டர் கொஸ்டின் படிக்கணும். ஓகே, புக்கிலேருந்து கேட்கப்படுற வினாக்களும் படிக்கணும். அதனால நான் கேட்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புள்ள கொஸ்டின் சொல்லியிருக்கேன், பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் சென்டம் டைரி பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ல போகிற கொஸ்டின்லாம் படிங்க. அதை படித்தா தான் நீங்கள் எடுக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. கேள்வி நம்பர் 17, சிறுகுடலில் மட்டும் உறிஞ்சிகள் உள்ளன, ஏன் இரைப்பையில் இல்லை? இதுக்கான ஆன்சர் வந்து புக்கில் இருக்குது. ஆனால் அதை வந்து கொஞ்சம் ஓனாக எழுதணும். அதனால என்ன செய்யறேன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துறேன், அதை பார்த்து அப்படியே நோட் பண்ணிச்சுக்கோங்க. ஓகே, இதே பக்கத்தில் இடம் இருக்குது, எழுதிக்கோங்க. அப்படியே அடுத்த பக்கத்தில் மைண்ட் மேப் இருக்கா, இதில் கூட இடம் இருக்குது, அதில் எழுதி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் கொடுத்தது அப்படியே எழுதிக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ்னாலே போதும், மார்க் கிடச்சிரும். ஓகே, அடுத்து 18வது கொஸ்டின், பித்த நீரில் செரிமான நொதிகள் இல்லை இருந்தும் நொதித்தலின் முக்கியத்துவம் பெறுவது ஏன்? ஓகே, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் 93க்கு 93ஆம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் 93ல் லாஸ்ட்டு பேராக்கு முன்னூறு பேரா கடைசியிலேருந்து மேலே 7வது லைன், பித்த நீரில் நொதிகள் இல்லைக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரா முடிவை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் 18வது கேள்விக்கான ஆன்சர். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் உப்பாக்கில் இருக்கிற எல்லா வினாவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து 19வது கேள்வி, ஸ்டார்ச் மூலக்கூறுகள் சிறுகுடலை அடைவது முதல் ஏற்படும் நொதி மாற்றங்களை பட்டியலிடுக. இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் 94 இருக்குது. 94ஆம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 94ல் லெஃப்ட் சைடில் 4வது பேரா கணைய அமிலேஸ்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து 3வது லைன் மாற்றுகிறது இருக்கா, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது 19வது கேள்விக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து அதே பக்கத்தில் கீழே வந்தீங்கன்னா கடைசி பேரா சிறுகுடல் நீர் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதே பக்கத்தில் ரைட் சைடில் மேலே ஒரு நிறைய ஈக்குவேஷன் இருக்கும். அதில் மொதல் 3 ஈக்குவேஷன் மால்டோஸ், சுக்ரோஸ், லாக்டோஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. இதான் 19வது கேள்விக்கான ஆன்சர். இது ஒரு 3 மார்க் கொஸ்டின். அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் 20. கலோரி மதிப்பின் அடிப்படையில் புரதத்திற்கும் கொழுப்பிற்கும் இடையேயான வேறுபாடு மற்றும் உடலில் அவற்றின் பங்கு குறித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் 96, 97 இருக்குது. பக்கம் 96ஆம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 96இல் லெஃப்ட் சைடில் லாஸ்ட்டு பேரா 5.5 அந்த கெட்டிங்கில் ஸ்டார்டிங்கில் நமக்குன்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து 4வது லைன் பெறுகின்றோம் இருக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த பக்கத்தில் 97இல் செகண்ட் பேரா லிப்பிடுகள்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த பேரால ஸ்டார்டிங்லேருந்து 4 லைன் கொழுப்பின்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து அதுக்கு அடுத்த பேரால 3வது லைன் தேவைப்படுகின்றது, இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேரால இப்போ குறிச்சதுலேருந்து 4வது லைன் புரதத்தின் கலோரி மதிப்பு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி கிராம் ஆகும், இதை நோட் பண்ணிக்கோங்க. இதான் 20வது கேள்விக்கான ஆன்சர். வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் 21. செரிமான நொதிகள் தேவையின் போது மட்டுமே சுரக்கின்றன, விவாதிக்கவும். இதுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. கீழே இடம் இருக்குது எழுதிக்கோங்க. அப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்கம் 104இல் மைண்ட் மேப் இருக்குது, அதில் கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் உள்ள எழுதிக்கோங்க. நம்ம கொடுத்த கொஸ்டினை எழுதி வச்சுருங்க. ஏன்னா நம்ம புக்கில் கொடுக்கலாம் பார்த்தா நான் புக்கில் வந்து ஆன்சர் பெருசாக இருக்குது, இது ஷார்ட்டானாலே போதும், 2 மார்க் கொஸ்டின் தான், அதனால கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வாங்க அடிஷனல் கொஸ்டினை பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், கண்டிப்பாக படிங்க. நீங்கள் சென்டம் எடுக்கணும்னா இந்த கொஸ்டின் ஃபுல்லாக படிச்சு தான் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின் அதிகமாக பாருங்கள். ஏன்னா இந்த பாடத்தில் வந்து புக் பேக் வந்து கம்மியாக இருக்குது, அதனால் இந்தியன் கொஸ்டின் அதிகமாக படித்தா தான் மார்க் எடுக்க முடியும். சுவாலஜி பொறுத்த வரைக்கும் எந்த பாடத்துலையும் 5 மார்க் கேட்க போனோம், அடிஷனில் கேட்டாங்கன்னா கொஸ்டின் டேரெக்டாக கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் இன்டேரக்டாக கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அந்த பாடத்தில் படித்த 2 மார்க் மொத்தமாக எழுதி வச்சிருங்க. 2 மார்க் நீங்கள் படித்த 5 மார்க் உங்களுக்கு லேட்டராக இருக்கும், அது எந்த நாள் லேட்டராக தோணுதோ அதை எழுதி எழுதி வச்சிருங்க. ஓகே, அந்த மாதிரி எழுதிச்சா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, பக்கம் 87 எடுத்துக்கோங்க. பக்கம் 87இல் 5.1.1 உணவு பாதை அமைப்பு ஹெட்டிங் இருக்கா, அதில் ரெண்டாவது பேரா ஒவ்வொரு பல்லும் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து மூணாவது லைன் என்று பேர்னு இருக்கா, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து டீகோடன்ஸ் என்றால் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு அடுத்த இதே இன்னொரு கேள்வி இருக்குது, டைபியோன்ஸ் என்ன கேட்பாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து மனிதனுக்கு அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து கீழே நாலாவது லைன் என்று பெயர் இருக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே 2 மார்க்காக கேட்கலாம், சப்போஸ் வேறுபாடு பிடிச்சோட கேட்கலாம்.
அதுக்கடுத்து அதே பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மனிதனின் பல் சூத்திரம் இருக்கும். இது நோட் பண்ணிக்கோங்க. இது 1 மார்க்கில் எதிர்பார்க்கலாம், 2 மார்க்கில் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பக்கம் 87 கடைசி பேரா இருக்கா, அதில் ஸ்டார்டிங்லேருந்து 5வது லைன் தொண்டைன்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து 4வது லைன் உட்செலுத்தப்படுகின்றது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கலெக்ட் என்றால் என்ன கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் கொஸ்டினில், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உணவு பாதை அமைப்பு இருக்குல்ல, அது மொத்தத்தையும் விரிவாக்க சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 5 மார்க்கில் இன்டேராக கேட்டாங்கன்னா படம் 5.1 இருக்கா, அந்த படத்தை ஃபுல்லாக வரைய தேவையில்லை. அது பக்கத்தில் செரிமானம் மண்டல விளக்கப்படம் இருக்கா, இந்த ஒரு படத்தை மட்டும் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இதில் நான் இப்போ வந்து நிறைய அடிஷனல் கொஸ்டின் சொல்ல போகிறேன். அது எல்லாமே 2 மார்க் தான். அது மொத்தமாக அந்த கெட்டிங் போட்டு எழுதி வச்சிருங்க. இந்த படத்தை வரைஞ்சி எழுதி வச்சிருங்க, 5 மார்க் கிடச்சிரும். இந்த படத்தை மட்டும் தெளிவாக பார்த்துருக்கோங்க. ஓகே, அந்த படத்தை கூட தனியாக வரைய சொல்லலாம். செரிமான மண்டலத்தின் படத்தை வரைய கேட்கலாம், இல்லை படத்தை கொடுத்து இதோட பேர் கூட கேட்கலாம். இந்த படத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த படத்துக்கு கீழே ரெண்டாவது பேராக்கா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஸ்டின். அடிக்கடி கொஸ்டின் ரிப்பீட்டாக இருக்குது இந்த கொஸ்டின். இரைப்பை உணவுக்குழல் பின்னோட்ட நோய், இதுக்கான ஆன்சர் வந்து அந்த பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. உணவுக்குழலுக்கு அதில் ஸ்டார்ட் பண்ணி என்று பேர் வரைக்கும் இது நோட் பண்ணிக்கோங்க. இது ஈஸியாக தான் இருக்கும். ஒருத்தர் வாசிச்சு பார்த்தீங்கன்னா கதை புரிஞ்சிடும். இது ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக எழுதிடலாம். இப்போ 3 mark question important question note பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பக்கம் 89, அதில் இந்த வாய்க்குழியும் படம் இருக்கா, அதில் கீழே ஒரு பேரா இருக்கும், மேலே 3வது லைன் பின் குடலில் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி ரைட் சைடில் உட்கிறக்கும் பரப்புகள் ஆகும், இது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து குடல் உறிஞ்சிகள் குறிப்பு வரைய இல்லை என்ற கூட கேட்பாங்க. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து பக்கம் 90ல் ஓகே, உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பாக்ஸ் இருக்கா, இதில் ஒரு 1 மார்க் கொஸ்டின் இருக்குது. ஓகே, உமிழ்நீரின் பிஹெச் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா 5.4 to 7.4. Okay, இதுதான் இதுக்கான ஆன்சர். அது கீழே வந்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பிகளுக்கா, மனித வாய்க்குழியில் உள்ள உமிழ்நீர் சுரப்பிகள் கூட கேட்கலாம். ஓகே, இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் நம்ம மனிதனில் வந்து 3 இருக்குது. மேலணை சுரப்பி, கீழ்த்தடை சுரப்பி, நாவடை சுரப்பி. ஓகே, அதுக்கு இன்னொரு நேம் இருக்கும், அதையும் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஹைலைட் பண்ணிக்கோங்க அப்படியே. அதுலேயே ஒரு 1 மார்க் கொஸ்டின் பாருங்கள். பக்கம் 91ல் ஃபஸ்ட்டு பேரில் கடைசியில் பாருங்கள். உமிழ்நீர் சுரப்பியானது நாளொன்றுக்கு ஏறத்தாழ 1000-1500 மில்லி லிட்டர் உமிழ்நீர் சுரக்குது ஒரு நாளைக்கு சராசரியா. ஓகே, இப்போ நான் மேலே சொன்னேன்ல, மேலெண்ணெய் சுரப்பி, நாவடி சுரப்பி, அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஓகே, அதே பக்கம் 91ல் கல்லீரல் படம் இருக்கா, கல்லீரல் மற்றும் கணையம், இந்த படத்தை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கம் 92ல் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் இருக்குது. ஓகே, கல்லீரலில் பித்தர் நீர் சுரப்பது மட்டுமின்றி மேலும் பல பணிகளை செய்கிறது. அந்த பணிகள் யாரும் கேட்பாங்க. ஓகே, கல்லீரலின் பணிகளோடு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அந்த 5 பாயிண்ட் அப்படியே எழுதிருங்க. ஃபஸ்ட்டு இது. ஓகே, இது 3 மார்க்கில் கேட்டாங்கன்னா 3 பாயிண்ட் எழுதுங்க.
ரைட்டு. அதுக்கடுத்து அதே பக்கத்து இன்னொரு 5 மார்க் கொஸ்டினுக்கு வாய்க்குழியில் உணவு செரித்தல். ஓகே, அதை அந்த அந்த ஹெட்டிங் கீழே ஒரு பேரா இருக்கும். அந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இல்லை மொத்தமாக ஒரு 7 பாயிண்ட் தான் வரும். பார்க்க பெருசாக இருக்கும், ஆனால் 7 பாயிண்ட் தான் வரும். அதில் ஏதாச்சும் 5 பாயிண்ட் படிச்சு எழுதிக்கோங்க. ஓகே, ஏதாச்சும் 5 பாயிண்ட் நிறைய போதும், மார்க் போட்டுருவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் சிக்கல் அப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து பக்கம் 93 இரைப்பையில் உணவு செரித்தல். ஓகே, இந்த கொஸ்டின் 3 மார்க்கில் இல்லை 5 மார்க்கில் எதிர்பார்க்கலாம். அதனால அதில் ஹைலைட் பண்ணிக்க பார்த்தீங்களா, மொதல் 4 லைன் அதில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து கீழே 3 லைன் உணவு வாயின்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கடுத்து ஒரு 4 லைன் இருக்கா, அதை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு தெரிஞ்சு தெளிவும் இருக்கா, அது கீழே வந்தீங்கன்னா ஒரு 4வது லைனில் பெப்சின் ஸ்டார்ட் ஆகும். அதில் ஸ்டார்ட் பண்ணி மாற்றிக்கிறது நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அதே பக்கத்தில் மேலே வந்தீங்கன்னா QR code பக்கத்தில் ஒன்று இருக்கும், ரெனின் என்னும் இருக்கா, அதை ஸ்டார்ட் பண்ணி இரைப்பை நீரில் உள்ளது நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இதில் வந்து பால் புரதமான காசினாக மாற்றுகிறது. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து 3 மார்க் 5 மார்க்கில் எதிர்பார்க்கலாம். ஓகே, இரைப்பை உணவு செரித்தல். அதே போல் சிறுகுடலை உணவு செரித்தல், இது ஒரு 5 மார்க் கொஸ்டின், இன்டைரக்டாக 5 மார்க் கொஸ்டின். இதில் ஃபஸ்ட்டு 2 லைன் கையில் பண்ணிக்க பார்த்தீங்களா, நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே 18வது கேள்வி 19வது கேள்வி படிச்சோங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே எழுதிருங்க. எழுதிட்டு 19வது கேள்வியில் ஒரு 3 படம் சொன்ன பார்த்தீங்களா, 3 ஈக்குவேஷன் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஈக்குவேஷன் எழுத தேவையில்லை. அதுக்கு பதிலாக அது கீழே வந்தீங்கன்னா ஒரு 3 ஈக்குவேஷன் இருக்கும், முடிவுன்னு சொல்லி, முடிவில் என்ன கிடைக்கும்னு சொல்லி. ஓகே, அதை மட்டும் எழுதினாலே போதும், உங்களுக்கு 5 மார்க் கிடச்சிரும். ஓகே, கடைசியில் இந்த பக்கம் அந்த பட இந்த ஈக்குவேஷன்ஸ் கீழே ஒரு பேரா இருக்கும். அந்த பேரில் ஸ்டார்டிங்லேருந்து 5வது லைன் நுதித்தலினுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணி இந்த ஈக்குவேஷன் எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த அடுத்த பேரால் மொதல் 3 லைன் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இது எழுதிட்டு 19வது கேள்விக்கான ஆன்சரு வேறு, 18வது கேள்விக்கான ஆன்சரு வேறு, ஸ்டார்டிங்கில் முதல் 2 லைன் இதை மட்டும் இல்லைங்க, 5 மார்க் கிடச்சிரும். இது படித்து பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, அதுக்கு ஒருத்தர் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின், பக்கம் 95 நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், உட்கிறதல் என்றால் என்ன, அதில் மொதல் 4 லைன் இருக்கா, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கம் 96 அதுலேயும் ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் இருக்குது, தன்மயமாதல். இது ரெண்டையும் வேறுபாக கூட கேட்கலாம், தனியாக கூட கேட்கலாம். அது வந்து இந்த கழிவு வெளியேற்றம் இருக்கா, அந்த பேராக்கு மேலே கீழேருந்து மேலே 4 லைன் உட்கிறப்பட்ட அதில் ஸ்டார்ட் பண்ணி எனப்படம் இருக்கா, அது நோட் பண்ணிக்கோங்க. இது 2 மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பக்கம் 97ல் புரத ஆற்றல் உணவூட்ட குறைபாடுன்னு இருக்கா, அந்த பேரா ஸ்டார்டிங்லேருந்து அந்த பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. ஓகே, இது வந்து 3 மார்க்கில் கேட்கலாம், ஆனால் வாய்ப்பு கம்மி தான், பட் இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க ஒரு தடவை.
அதுக்கப்புறம் 98 பக்கம் most important 3 mark question, கல்லீரல் அழற்சி. இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, கல்லீரல் அலர்ஜி. ஓகே, இது மஞ்சள் காமாலை கூட நேம் வரும். இந்த பேராவை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பக்கம் 98இல் ரெண்டாவது பேரா இருக்கும், கல்லீரல் அலர்ஜின்னு டேகாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேராவை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டினை வந்து பெரும்பாலான டிஸ்ட்ரிக்டில் வந்து அரையாண்டு காலாண்டு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நோய் வரும். நம்ம ஏற்கனவே பக்கம் 88இல் பார்த்தோம் பார்த்தீங்களா, இரைப்பை உணவு குடல் பின்னோட்ட நோய். அந்த கொஸ்டினும் இப்போ சொன்ன கொஸ்டினும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கொஸ்டினில் ஏதாச்சும் கொஸ்டினுக்கு அடிக்கடி ரிப்பீட் ஆகுது. இந்த ரெண்டு கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 மார்க்கில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா அடிக்கடி ரிப்பீட் ஆகுது இந்த கொஸ்டின். ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா பக்கம் 99 பாட கடைசிக்கு வந்துட்டோம். அதில் வாய்வழி நீரேற்ற சிகிச்சைன்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப சிறுசு தான். படம் 5.110 இருக்கா, அதில் வயிற்றுப்போக்குன்னு ஒரு ஸ்டார்ட் ஆகும் பேரா. அந்த பேரா ஸ்டார்டிங்லேருந்து 9வது லைன் இயல்புக்குன்னு இருக்கும். அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து கீழே 7 8வது லைனு வாய்வழி நீரற்ற சிகிச்சை ஆகும். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது 2 மார்க் கொஸ்டின். அதே பக்கத்தில் உடல் பருமன் கூட்டு இல்லை உடல் எடை குறியீடு இருக்கா, பிஎம்ஐ. இது ஒரு important 3 mark 5 mark question. Okay, இந்த ஒரே ஒரு பேரை தான். அந்த ஒரு பேரை படிச்சிங்கன்னா ஒரு சில டைமில் 5 மார்க்கையும் எழுதிடலாம், இல்லை 3 மார்க் கூட எழுதிடலாம். இது ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான், இதை பார்த்துக்கோங்க. அதுலேயும் ஹைலைட் பண்ணிக்க பார்த்தீங்களா, இதான் முக்கியமானது ஹைலைட் பண்ணது. கிலோகிராம் கணக்கிலான உடல் எடையை மீட்டர் கணக்கில் உள்ள உயரத்தின் மடங்கினால் வகுத்தால் ஒருவரின் பிஎம்ஐ கிடைக்கும். நோட் பண்ணிக்கோங்க. பிஎம்ஐ வந்து 25க்கு மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து உடல் பருமன் மிக்கவர். அதே இது 19லேருந்து 25க்குள்ளே இருந்துச்சுன்னா இயல்பாக இருக்கிறவங்க. ஓகே, அது போக கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை கூட நீங்கள் எழுதுனா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெயிட்டை நம்ம வந்து தொகுதியில் போடணும், பகுதியில் வந்து ஹைட்டை மீட்டரை கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும். ஹைட்டை மீட்டரை கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின்ஸு. இதுலேயும் ஒரு உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின்ஸ்லாம் இருக்குல்ல, அதோட ரீட் பண்ணிக்கோங்க, 1 மார்க்கில் கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ பயனுள்ள இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நான் எல்லா லெசனுக்கும் போடணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த லெசனுக்கு போடுறேன்னு சொல்லுங்கள், அதுக்கு வீடியோ தனியாக போடுறோம். Thank you for வாட்சிங்.